வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராஜகிரி முஸ்லிம் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பில் 43வது ஆண்டு ரமலான் பண்டிகை சிறப்பு அன்பளிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி ராஜகிரி பெரியபள்ளியில் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர் முகமது காசிம் தலைமையிலும் செயலாளர் அன்வர் அலி, பொருளாளர் ஜஃபீர் அகமது ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. ராஜகிரி பெரியபள்ளி தலைவர் யூசப் அலி பொதுமக்களுக்கு அன்பளிப்புகளை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பெரியபள்ளி செயலாளர், பொருளாளர், பெரியபள்ளி நிர்வாகிகள், பெரியபள்ளி இமாம் மற்றும் ஜமாத்தார்கள், அன்னை கதீஜா ரலி கல்வி மைய நிர்வாகிகள், வெல்ஃபேர் ஆர்வலர்கள் ஆரிஃப் அக்பர், பேங்க் ஆஃப் இந்தியா மேலாளர் சங்கீதா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் 1200 பேருக்கு புடவை மற்றும் மளிகை பொருட்கள் உட்பட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. விழா ஏற்பாடுகளை வெல்ஃபேர் அசோசியேஷன் நிர்வாகிகள் மற்றும் பெரியபள்ளி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
யார் டோக்கன் நிறைய வச்சிருக்காரு, வாங்குங்க.
அப்படியே வாங்க பாய், அப்படியே வாங்க பாய், போங்க அப்படியே. பாய், அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, போங்க.
வர போற, வர போற.